Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. அதிக டைம் எடுக்காதுங்க செய்யறதுக்கு, 10 நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். தோணும் போதெல்லாம் இது மாதிரி சுலபமாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்சர் ஜாரில் பெரிய ஸ்லைஸ் ப்ரெட்டில் 5 ஸ்லைஸ் ப்ரெட்டை இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 6லேருந்து 7 எடுத்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெங்காயம் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் கட்டியாக இருக்கும். மிளகு, சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கிறது எல்லாத்தையுமே உடச்சி விட்டுக்கங்க. நம்ம வெங்காயம், சோம்பு, மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இது மாதிரி கைகளால் நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்ட பிறகு இதோட 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண குடைமிளகாய் சேர்த்துக்கங்க. நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு கேரட்டி இதே மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி இது மாதிரி பிரித்து விட்டு சேர்த்துக்கங்க. இதில் உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் இருந்தால் கூட இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி, ஆனால் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. வெங்காயம், குடைமிளகாயெல்லாம் சேர்த்ததுனால எனக்கு தண்ணீர் தேவைப்படலை. உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டுனா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து நீங்கள் போண்டா மாதிரியும் பொரித்து எடுக்கலாம். இது மாதிரி உருட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இதே நீங்கள் பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வெஜிடபிளோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி விட்டிங்கன்னா பக்கோடா மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெயை வானலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் உருட்டி வச்ச உருண்டைகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. முதல்ல உருட்டி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் போட்டு பொரித்து எடுக்க ஈஸியாக இருக்கும். எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து உடனேவே கலந்து விடாதீங்க. ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு கலந்து விடுங்க. இப்போ பாதி அளவு நான் உருண்டைகளாக போடுறேன். மீதி பாதியை வந்து பக்கோடா மாதிரி போட்டு பொரித்து எடுத்துருக்கேங்க.
இப்போ நல்லா ஒரு சைடு வெந்த பிறகு ஈவனாக இது மாதிரி திருப்பி விடுங்க. அதிக டைம் எடுக்காது. நம்ம ப்ரெட்டு அரிசி மாவு சேர்த்து செய்யறதுனால ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. உடனேவே செவந்துடும், உள்ளேயும் சட்டுன்னு வெந்துடும். இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதமுள்ள மாவை பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி விட்டு பொரித்து எடுத்துக்கங்க. போட்டதும் உடனே கலந்து விடாமல் ஒரு 30 செகண்ட் ஆன பிறகு கலந்து விடுங்க. நல்லா மேலேயும் கிறிஸ்பியாக உள்ளேயும் வெந்து சூப்பராக வரும். நினச்ச உடனேவே செய்யலாம். ப்ரெட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செஞ்சு எடுத்த போண்டாவோட கெச்சப் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.